வயநாடு பகுதியில் நடந்த நிலச்சரிவுக்கு முக்கியமான காரணம் என்ன? தவறு எந்த இடத்துல நடந்திருக்கு? பேரிடர் மேலாண்மையில இந்தியா இன்னும் முன்னேறலையா? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கும் பேரிடர் மேலாண்மை என்ஜினியர் விரிவா விளக்கம் கொடுத்திருக்காரு. வயநாடு பகுதியில் ஏற்பட்ட திடீர் நிலச்சரிவு காரணமா இதுவரைக்கும் 230 பேர் பலியாகி இருக்காங்க. கிட்டத்தட்ட 1000 பேர் வரைக்கும் காணல. இந்த இயற்கை பேரிடரால சுமார் 3 கிராமங்கள் அடியோடு காணாம போயிருக்கு. அங்கு மீட்பு பணிகளை மாநில அரசோட பேரிடர் மீட்பு படைகள், தேசிய பேரிடர் மீட்பு படைகள் களமிறங்கி தீவிரமா செய்து கொண்டிருக்காங்க. வயநாடு அப்படிங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கிற மிக அடர்ந்த காட்டுப்பகுதி. அங்கு ஆங்கிலேயர் காலத்துல தேயிலை தோட்டங்கள் அமைத்து அங்கு வேலை செய்யறதுக்காக மக்களை குடியேற வச்சாங்க. படிப்படியாக வளர்ந்து இந்த அடர்ந்த காடு ஒரு கட்டத்துல ஒரு நகரமாகவே மாறிவிட்டது. நிறைய உல்லாச விடுதிகள், தங்கும் விடுதிகள்னு கட்டப்பட்டு காடு அழிக்கப்பட்டுடுச்சு. கடந்த 2019 நிலச்சரிவு ஏற்பட்ட போது அங்கு இது தொடர்பான ஆய்வுகள் எல்லாம் நடத்தப்பட்டது. கட்டடங்கள் அமைக்கிறதுக்காக மலைப்பகுதிகள் தொடர்ச்சியாக தோண்டப்பட்டு வந்ததும் காரணம்னு தெரிய வந்தது. இப்படி பல முன் அனுபவங்கள் இருந்தும் அரசு இந்த விஷயத்துல முன்னெச்சரிக்கையோடு செயல்படவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் அதிகம் ஒலிக்கிறத கேட்க முடியுது. வயநாடு நிலச்சரிவு பற்றி பேரிடர் மேலாண்மை என்ஜினியர் Prabhu Gandhi Jain என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சரியாக சொல்ல போனால் பேரிடர் மேலாண்மையை கையாளுகின்ற அளவுக்கு நம் நாட்டில் முறையான உபகரணங்கள் இல்லை. அதற்கான முன்னேற்பாடுகளை நாம் இதுவரைக்கும் கவனம் செலுத்தவே இல்லை. ஆண்டுக்கு ஒரு முறை எப்படி தீபாவளி பொங்கல் பண்டிகைகள் வருகிறதோ அதே மாதிரி தான் இனிமேல் நிறைய பேரிடர்களை நாம சந்திக்க போறோம். பொதுவா வெளிநாடுகள்ல ஒரு நகரத்தின் உட்கட்டமைப்பை முறையாக உருவாக்கிய பின்புதான் மக்கள் குடியேற்றத்தையே அனுமதிப்பாங்க. இந்தியாவில் என்ன நடக்குதுன்னா, முதலில் குடியேற்றம் நடந்த பிறகுதான் உட்கட்டமைப்பையே உருவாக்குறாங்க. இது அடிப்படையில் தவறு. இதுவே முக்கிய பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. மத்திய அரசு இதற்கு பிறகு வயநாடு பகுதியை மறுகட்டமைப்பு செய்யக்கூடிய முயற்சிகளை எடுக்கவே கூடாது. அதை வாழ தகுதியற்ற பகுதியாக அறிவிக்க வேண்டும். கடந்த 2 வார காலமாக வயநாட்டில் மழை இடைவிடாமல் பெய்து வருது. கிட்டத்தட்ட 15 நாட்கள் தொடர் மழை. அந்த நீர் என்ன ஆகும்? மழை நீர் நிலத்தின் வழியாக உள்ளே போகும். அது ஒரு ஊற்றாக அப்படியே அடிவாரத்துல மற்றொரு பகுதியில வெளியேறும். அங்கே நிலச்சரிவு ஏற்படும். இந்த நிலச்சரிவு ஏற்படுறது அப்படிங்கிறது முதல் முறை கிடையாது. 2019ஆம் ஆண்டே ஏற்பட்டது. அடுத்து 2021லயும் நிகழ்ந்தது. இப்போது 2024 மீண்டும் நிலச்சரிவை நாம சந்திக்கிறோம். இதன் மூலம் இயற்கை சொல்வது என்ன? தொடர்ச்சியாக இந்த பகுதியில் ஆபத்து வர இருக்குது அப்படிங்கிறத தான். அதை புரிந்து கொள்ளாம வெறும் IAS அதிகாரிகளை மீட்பு பணிக்கு அனுப்புவதன் மூலமா நடக்க போறது என்ன? அந்த அதிகாரிகளுக்கு பேரிடர் மேலாண்மை பற்றி போதுமான புரிதலே இல்லை.
தொடர்ச்சியாக மழையை வயநாடு சந்திக்க தொடங்கிய போது மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி இருக்கணும். ஆனா மிகப்பெரிய நிலச்சரிவு உண்டாகிற வரைக்குமே மக்கள் அங்கேயே தான் இருந்திருக்காங்க. பாதுகாப்பான பகுதிகளுக்கு அவங்கள அரசு கொண்டு போகவே இல்லை. மொத்தமே 4000 மக்கள் தான் அங்கு வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்கள அரசு பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போக முடியாதா என்ன? ஆக வயநாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உயிரிழப்பிற்கு காரணம் அரசு நிர்வாகம் செயலிழந்து போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த ஆண்டு தூத்துக்குடியில கனமழை பெய்த போது 10,000 மக்களை வெறும் 4 மணி நேரத்துல பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு சென்றாங்க. அப்படி பார்த்தா இந்த 4000 பேரை ஒரே நாள்ல கூட பாதுகாப்பான முகாம்களுக்கு கொண்டு போய் தங்க வச்சிருக்க முடியும். அப்படி தங்க வைக்கும் போது பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் முகாம் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். வயநாடு அரசு அதிகாரிகள் வயநாடு பகுதிக்குள்ளாகவே வேறு ஒரு முகாம்ல தங்க வச்சிருந்திருக்காங்க. மழை தொடர்ச்சியாக இருந்ததுனால அந்த முகாம்ல இருந்த மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். நீர்நிலை பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு கட்டடங்கள் கட்டப்பட்டாலும் அதை மீட்க முடியும் அப்படின்னுட்டு சட்டம் அனுமதி கொடுத்திருக்கு. அதே மாதிரி நிலச்சரிவு அபாயம் இருக்கக்கூடிய பகுதிகளை ஒட்டி கட்டிடங்கள் கட்டுவதை அனுமதிக்கவே கூடாது. அப்படி ஆக்கிரமித்து கட்டப்பட்டால் அவற்றை உடனடியாக அப்புறப்படுத்துறதுக்கு ஏதுவாக சட்டம் இயற்றப்படணும். பேரிடர் நிகழ்ந்த பிறகு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள்ல அதிநவீன உபகரணங்களை பயன்படுத்தி வேகமாக செய்து முடிக்கணும். அப்போதுதான் உயிரிழப்பை தடுக்க முடியும். கேரளாவில் கயிறு கட்டி மீட்கிறதை தான் நாம பார்க்குறோம். என்ன கொடுமை இது! புல்லட் ட்ரெயின் மூலமா மீட்பு பணி நடக்கிற காலம் இது. ஹைப்பர் லூப் டெக்னாலஜி வந்துடுச்சு. அதுல சென்னையிலிருந்து 40 நிமிடத்துல பெங்களூருக்கு போயிடலாம். மெட்ராஸ் ஐஐடியில பலவிதமான ட்ரோன்ஸ் வசதிகளும் இருக்கு. அதை பயன்படுத்தலாம். அந்த ட்ரோன்ஸ் எல்லாம் வெறுமனே மேலிருந்து ஏரியல் வியூ படம் மட்டும் எடுத்து அனுப்பாது. மணலில் புதைந்துள்ள மனிதர்களின் உடலை உணர்ந்து உயிருடன் இருக்கிறார்களா இல்லையா அப்படிங்கிற தகவலை சொல்லக்கூடியது. அதை விட்டுட்டு மோப்ப நாய்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்பவே மோசமான பழைய அணுகுமுறை. வயநாடு பலமுறை ஏற்கனவே நிலச்சரிவால பாதிக்கப்பட்டுள்ள நிலையில முன்பே அங்கு தற்காப்பு உபகரணங்களுக்கான முகாமை எந்த நேரத்திலும் தயார் நிலையில வைத்திருக்க வேண்டும். அதை செய்ய தவறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு பேரிடர் மேலாண்மை பொறியாளர் Prabhu Gandhi Jain. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.